ஹாய், வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து காலையில் மார்னிங்கில் வந்து எப்போவுமே 7 to 6 to 7லேயே வந்து வெற்றிலை தீபம் போட்டுருவேன். இன்னைக்கு போட முடியலை, வேற ஏதாவது ரீசன்னால போட முடியல. இப்போ வந்து போட்டுட்டேன். 8 to 9க்குள்ளே நம்ம போடலாம்ல வெற்றிலை தீபம் செவ்வாய் ஒரே டைமில், அந்த டைமில் போட்டிருக்கேன். நீங்கள் எல்லாருமே எப்படி இருக்கீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி live வந்தோன்னே ஹைன்னு சொல்லுங்க, அப்பதான் எனக்கும் தெரியும் நீங்களும் வந்துட்டீங்கன்னு சொல்லி. வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமை ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் முருகருக்கு போட்டுருணும். நான் ஏதாவது அவங்கள்ட்ட கேட்குறேனா, இல்லை வேண்டுதல் வைக்கிறேனா, இல்லை 6 வாரம் தான் போடணும், 7 வாரம் தான் போடணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை. நம்ம செவ்வாய்க்கிழமை ஆனால் நம்ம வந்து வெற்றிலை தீபம் போடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம் போடலைன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாவே ஒரு டே வந்து என்னமோ ஃபுல்லாக போகிற மாதிரியே இருக்காது. செவ்வாய்க்கிழமைனா வெற்றிலை தீபம் போட்டால் தான் அந்த நாளே ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் நைட்டில் என்னால் நிம்மதியாக தூங்க முடியும். ஏன்னா நான் முருகருக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை நம்ம செய்யலைன்னா ஒரு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்காதுல்ல, அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். நீங்களாம் முருகரை கும்பிட்றீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி ஃபீல் இருக்குன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்புறம் என்னோடய பூஜைகள்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்கிறேன்னு சொன்னீங்க, எதுவுமே சொல்லலை. நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி. ஸோ நம்ம live வீடியோலாம் எப்படி இருக்குது அதை கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம் வந்து நம்ம வேண்டுதல் வச்சு தான் போடணும்னு அப்படிலாம் எதுவுமே கணக்கு இல்லை. செவ்வாய்க்கிழமைனா முருகருக்கு போடணும். எப்படி நம்ம எல்லா தீபமும் நம்ம ஏற்றுறோமோ அதே மாதிரி முருகருக்கு வெற்றிலை தீபம்னு சொல்லி போட ஆரம்பிங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லதே நடக்கும். சோதனைக்கு அப்புறம் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் நல்ல நாள் வரும்னு சொல்லுவாங்கள்ல. கெட்டதுன்னு இருந்தால் ஒரு நல்லதும் இருக்கும். சோதனை அப்படி வருதுன்னா எவ்வளோ நாளைக்கு வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து ஒரு கடைசின்னு சொல்லி ஒரு எண்டுன்னு இருக்கும். அதே மாதிரி தாங்க வாழ்க்கையில் எப்போவுமே நல்லதுக்கு அப்புறம் கெட்டது, கெட்டதுக்கு அப்புறம் நல்லதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ எல்லாமே நல்லதாகவே நடக்கும் கண்டிப்பாக. இன்னைக்கு நான் வந்து வெற்றிலை தீபம் போட்டு வச்சு ஆஃப்டர்நூனில் வந்து 1 to 2க்குள்ளே போடலான்னு நினச்சேன். அப்பவும் போட முடியல. சரி 8 to 9க்குள்ளே நம்ம போட்டுடலாம்னு சொல்லி போட்டு வச்சு நல்லபடியாக முருகருக்கு செய்ய வேண்டியதை இன்னைக்கு நாள் நான் செஞ்சிட்டேன். நீங்களாம் எப்படி செய்கிறீங்க, நீங்களாம் எப்படி இருக்கீங்க, எல்லாமே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து வைக்கிற ஃபோனை நெக்ஸ்ட் டைம் நம்ம பேசலாம். நீங்கள் ஏதாவது சொன்னால் தான் அதுக்கு நான் நீங்கள் கமெண்ட்டில் ஏதாவது சொன்னீங்கன்னா live ல வந்து நான் அதுக்கு பதில் வந்து கண்டிப்பாக நான் கொடுப்பேன். அது நீங்கள் சொல்லிட்டே இருந்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ நம்ம வந்து முதல்லலாம் வந்து 6 தீபம் போட்டுட்டு இருந்தேன். எப்போ ஓம் தீபம் நான் வாங்கினேனோ அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா நான் வெற்றிலை தீபம் இப்படி தான் போட்டுட்ருக்கேன். நம்ம 6 தீபமாகவும் போடலாம், ஒரு தீபமாகவும் நம்ம போடலாம். அது நம்மளை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் மொத்தத்தில் நம்ம வெற்றிலை தீபம் நம்ம போடணும். கீழே வந்து நான் வந்து ஷட்கோணம் கோலம் போட்டு அதில் சரவணா பவான்னு நாலா பக்கம் நான் எழுதி அதுக்கு மேலே வந்து வெற்றிலை வச்சு அதுக்கப்புறம் வந்து தீபம் ஏற்றிருக்கேன். ஸோ நீங்கள் தான் சொல்லணும் எப்படி இருக்கிறாரு என் முருகர், எங்கள் வீட்டு முருகர் எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக. ரொம்ப அழகாக இருக்கார்ல, குட்டியூட்டு பழனி முருகர். பழனிலேருந்து அவரை நான் கூட்டிகிட்டு வந்தேன். வேலும் சரி முருகரும் சரி. இந்த ஓம் விளக்கு வந்து திருச்செந்தூர்லேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். எல்லாமே முருகருக்கான ஒரு பொருள் வந்து எல்லாமே வந்து அந்த 6 படையான் கோயிலேருந்து தான் வந்தது. எதுவுமே நான் இங்கே அங்கேருந்து எதுவும் ஷாப்லேருந்து நான் வாங்கலை. ஆனால் எல்லாமே தானாகவே அமைஞ்சது. எதுவுமே பிளான் போட்டு நான் வாங்கலை. ஒன்றே ஒன்று வேல் மட்டும் முதல்ல முதல்ல ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் வரும்போது ஒரு தானாகவே அதுவும் அமைஞ்சுது. ஆனால் எனக்கு ரொம்ப இஷ்டமாக இருந்தது வேல் வச்சு கும்பிடணும்னு சொல்லி. அதே மாதிரி முருகர் வந்தார். முருகர் வந்து லாஸ்ட் டைம் வந்து மகா கந்தசஷ்டி அந்த ஒரு வாரத்தில் வந்தார். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இப்போ ஒரு 6 மாசமா ஓம் விளக்கும் வந்துருச்சு. இது எல்லாமே வந்து அந்த ஆறுபடையான் கோயிலில் ஏதோ ஒரு கோயில்ல இருந்து தான் நான் வந்திருக்கு. இன்னும் நான் ஷாப்லேருந்து முருகருக்காகன்னு சொல்லி எதுவுமே வாங்கினதில்லை. எல்லாமே வந்து சொல்லுவாங்கள்ல, முருகரை யார் கும்பிடணும்னு இருக்கோ அவங்க கும்பிட்டுருவாங்க, எப்படி இருந்தாலும் சரி. நான் 2 வருஷம் முன்னாடி முருகரை இந்த மாதிரி நான் கும்பிடல, கும்பிடுவேன். ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து செவ்வாய்க்கிழமானா வெற்றிலை தீபம் போடணும், நம்ம கோயிலுக்கு போகணும், நம்ம விரதம் வைக்கணும், இப்படின்லாம் எதுவுமே நான் பண்ணலை. ஆனால் இப்போ வந்து நிஜமாக அவரை கும்பிட்ட அப்புறம் தான் நமக்கு வந்து அவர் மேலே வந்து பாசம், பக்தி, அன்பு எல்லாமே அதிகமாகிட்டே போகுது. ஒரு நம்பிக்கை வருது, அவர் இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வருது. அவர் நம்பிக்கை கொடுக்குறாரு, வருதுன்னு இல்லை, அவர் நம்பிக்கை கொடுக்குறாரு. நீ கொஞ்சம் பொறுமையா இரு, சோதனை இருந்தாலும் அதுக்கப்புறம் நல்லதும் நடக்கும்னு சொல்லி எனக்கு நிறைய ஒரு தைரியத்தை கொடுக்குறாரு அவரு. ஸோ எப்பவுமே முருகர் வந்து முருகர் துணை எல்லாருக்குமே இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து இந்த முருகரை வந்து நான் வாரத்துக்கு 2க்கா 3க்கு வந்து அபிஷேகம் பண்ணி நல்லா அவங்களுக்கு பண்ணுற பூஜைகள்லாம் எல்லாமே பண்ணிட்டு தான் வரேன். ஸோ இனிமேவும் வந்து அவர் வந்து அந்த வரம் கொடுக்கணும், எப்பவுமே அவருக்கு நாம் பூஜை பண்ணணும்னு சொல்லி. ஸோ உங்கள் வீட்டில் முருகர் எப்படி இருக்காருன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். So bye bye, next time பார்க்கலாம்.